மனுஷன் கூட கர்த்தர் இல்லைங்க, அவருடைய கர்த்தர் இல்லை. அவர் நிம்மதியா மூணு வருஷம் டைசிஸை நடத்த முடிஞ்சிச்சா? நடத்த முடியல. இப்ப பாருங்க, கொள்ளைக்காரரோடு சேர்ந்து டைசிஸை கெடுப்பதற்கு யாரு பர்னபாஸ் பிஷப்பை டிஸ்மிஸ் பண்ணுவதற்காக கூட்டணி செய்திருக்கிறார். இதற்கு பெரிய தண்டனை காத்திருக்கிறது, பெரிய தண்டனை காத்திருக்கிறது, பெரிய தண்டனை காத்திருக்கிறது, பெரிய தண்டனை காத்திருக்கிறது. ஒரு மனிதனை அழிப்பதற்காக வன்மம் கட்டி மொத்த திருமணத்தையும் அழிப்பதற்கு கயவர்களோடு கூட்டணி போட்ட அந்த ஒரு பெரிய பாவத்திற்கு மன்னிப்பு இந்த உலகத்துல கிடையாது. பாருங்க, ஆகஸ்ட் மாசம் ஒன்றாம் தேதி இந்த கேஸ் டிஸ்மிஸ். என்னெல்லாம் பண்ணிருக்காரு? இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும்னு போயிருக்காரு, அது கேன்சல். அப்புறம் நாங்க போய் கூண்டில் போய் நிற்கக்கூடாது என்று போயிருக்காங்க, அதெல்லாம் முடியாது, கீழ்கோர்ட்டில் பெட்டிஷன் கொடுங்கன்ட்டாங்க. அப்புறம் அந்த கேஸுக்கு ஸ்டே வேணும்னு கேட்டிருக்காங்க, ஸ்டேயும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி தள்ளுபடி போட்டாங்க. அப்போ கர்த்தர் நீதிமான் கூட இருக்கிறார். கர்த்தர் நீதிமான் கொடுக்க, ஏன் உள்ளத்தை நீங்க திறந்து பாருங்க, வெளியே எப்படி அப்படிதான் உள்ளங்க. வெளியே பார்ஷியாலிட்டியா நான் பண்ண மாட்டேன். இன்னர் மேனும் அவுட்டர் மேனும் ஒரே மாதிரி இருக்கும். என் கூட பழகிறவங்களுக்கு தான் தெரியும். அதனால அடுத்தது பாருங்க, செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இவங்க பதிமூணு பேரும் ஆஜராக வேண்டும். இதுல ஒரு இருபது பெயர் இருக்கிறது. மொத்தம் முப்பத்தி மூன்று பேர் மேல எஃப்ஐஆர். அந்த இருபதுடைய பெயர் ஹைகோர்ட்ல கொடுத்தது ரெஜிஸ்டர் ஆகிருக்கிறது. அந்த இருபது பேரும் இந்த கீழ்கோர்ட்ல ஃபைல் பண்ணும் பொழுது அந்த இருபது பேரும் உள்ளே வந்துருவாங்க. மொத்தம் முப்பத்தி மூன்று பேர். இதுல DS பட்டணம்பொடியுடைய பிஏ என்ன கடைசி வரைக்கும் கேட் வரைக்கும் ஒரு ரோஸ் கலர் ஷர்ட் போட்டு என்னை சுத்தி சுத்தி அடிச்சது எல்லா ஸ்கிரீன்ஷாட் எல்லாமே நாங்கள் எடுத்து வைத்திருக்கிறோம். அதே போல ஏ டூ ஏ த்ரீ வந்து அருமையா பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டிலாம் உங்களுக்கு காட்டுறேன். அதில் இவங்க தப்ப முடியாது. அது மாத்திரமல்ல, இவ்வளோ ஒரு ஏமாற்றையும் தன் வஞ்சகத்தையும் இருதயத்தில் வச்சுக்கிட்டு பைபிளை கையில் வச்சுக்கிட்டு எழுபத்தாறு வயசு இப்படி பாட்டு பாடி மக்களை ஏமாற்றி செய்கிற தொழில் அருவருப்பான தொழில், தீமையை கொடுக்கக்கூடிய தொழில், அதாவது கேன்சர் புற்றுநோயை கொடுக்கக்கூடிய தொழில். இந்த தொழிலை செய்து கொண்டு ஒரு பக்கம் கர்த்தருக்காக ஊழியம் செய்ய என்று ஏமாற்று வேலை செய்து மக்களை ஏமாற்றி தேவனை ஏமாற்றி ஊழியக்காரர்களை ஏமாற்றி இன்றைக்கு தேவனிடத்திலிருந்து சாபத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என்றைக்குமே கர்த்தர் மனுஷன் நீதிமான் பக்கம் தான் நிற்பார். மனுஷன் முகத்தை பார்க்கிறார், தேவனோ உள்ளத்தை பார்க்கிறார். நீங்க வெளியரங்கமா பைபிளை தூக்கி இப்படி நெஞ்சில சாத்துற உடனே ஐயோ உண்மையான தேவ பக்தி உள்ள மனுஷன் நினைக்கலாம். அதெல்லாம் வேஷங்க. செய்யற தொழில் எடுது புற்றுநோயை கொடுக்கக்கூடிய, கேன்சர் கொடுக்கக்கூடிய ஒரு தொழில். அதுல இருந்து வர்ற வருமானத்தை நீங்க போய் வாங்குறீங்க. இது ஒரு பெரிய ஒரு சாதனை கிடையாது. அழிவை கொடுக்கிற ஒரு மளிகை கடை வச்சிருந்தா கூட பாராட்டலாம், ஒரு ஹோட்டல் வைத்திருந்தா பாராட்டலாம். ஆனா செய்கிற தொழில் பட்டணம் பொடி, கேன்சர் புற்றுநோய் வரக்கூடிய ஒரு வியாதி கொடுக்கக்கூடிய ஒரு அடிமைத்தன போதை பொருளை வித்து கொண்டு நானும் ஊழிய நெஞ்சிலை மார்பை வைத்து எல்லாருக்கும் லஞ்சத்தை கொடுத்து.